உலகிலேயே முதன்முறையாக ஒரே தூணில் ஐந்து தண்டவாளங்களை அமைத்து சென்னை மெட்ரோ புதிய சாதனை படைக்க இருக்கிறது. நான்கு ரயில்கள் வந்து செல்லும் வகையில் இரட்டை அடுக்கு பாலங்கள், ஒன்றில் இருந்து மற்றொரு அடுக்கிற்கு தடம் மாறுவதற்காக ஐந்தாவது தண்டவாளமாக லூப் லைன் ஆகியவை அமைக்கப்பட உள்ளன. சரித்திரம் படைக்கவிருக்கும் இந்த புதிய சாதனை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
சென்னையில் கடுமையான போக்குவரத்து நெரிசலை குறைக்க மெட்ரோ ரயில் சேவை பெருமளவில் உதவி வருகிறது. சென்னை மெட்ரோ சேவையானது விமான நிலையம் தொடங்கி கோயம்பேடு வழியாக சென்ட்ரல் ரயில் நிலையம் வரை ஒரு வழித்தடமும், பரங்கிமலை தொடங்கி கிண்டி வழியாக விம்கோ நகர் வரை மற்றொரு வழித்தடமும் இயக்கப்படுகிறது. இரண்டு வழித்தடங்களில் ஐம்பத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவுக்கு மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த மெட்ரோ ரயில்களில் நாள்தோறும் மூன்று லட்சத்திற்கும் அதிகமானோர் பயணம் செய்து வருகின்றனர். சென்னை மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்பட்ட ஒன்பது ஆண்டுகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் மட்டும் பத்து கோடியே ஐம்பத்து இரண்டு லட்சம் பேர் பயணித்துள்ளனர். மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்பட்ட இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு வரை முப்பத்தைந்து கோடியே ஐம்பத்து மூன்று லட்சம் பயணிகள் பயணம் செய்துள்ளனர். மெட்ரோ ரயில் மூலம் பள்ளி, கல்லூரி, ஐடி நிறுவன ஊழியர்கள் என தினம்தோறும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்களது பயணத்தை மேற்கொள்கின்றனர். அவர்களின் வசதிக்காக கூடுதலாக மெட்ரோ ரயில்கள் இயக்க இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகள் மூன்று வழித்தடங்களில் நடைபெற்று வருகிறது. கலங்கரை விளக்கம் தொடங்கி பூவிருந்தவல்லி புறவழிச்சாலை வரை, சிறுசேரி சிப்காட் தொடங்கி மாதவரம் வரை, சோழிங்கநல்லூர் தொடங்கி மாதவரம் வரை என மூன்று புதிய வழித்தடங்களில் நூற்று பதினெட்டு கிலோமீட்டர் நீளத்தில் நூற்று இருபத்தெட்டு மெட்ரோ ரயில் நிலையங்கள் அமைக்கப்படுவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்தில் பூந்தமல்லி புறவழிச்சாலையிலிருந்து வடபழனி வரை பதினைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு ரயில் பாதை அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மெட்ரோ ரயில் திட்ட இயக்குநர் அர்ஜுனன் தெரிவித்துள்ளார். இதில் ஆற்காடு சாலை பகுதியில் சுரங்கப்பாதை மூலம் திட்டத்தை மேற்கொள்ள மெட்ரோ ரயில் நிர்வாகம் திட்டமிட்டது. இதற்கு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் கூடுதல் நிதி சுமை ஏற்படும் என்பதால் குறுகிய பாதையான வடபழனி முதல் போரூர் வரை உள்ள நான்கு கிலோமீட்டர் தொலைவுக்கு உலகிலேயே முதல் முறையாக ஒரே தூணில் நான்கு ரயில்கள் வந்து செல்லவும், ரயில்கள் இடமாறிக்கொள்ள ஒரு லூப் லைனும் சேர்த்து ஐந்து தண்டவாளங்கள் இரட்டை அடுக்குகளாக அமைக்கப்படுகின்றன. இதற்கான ரயில் நிலையங்களும் அமைக்கப்பட்டு வருகிறது. ஐந்து தண்டவாளங்களின் எடையை தாங்கும் வகையில் எழுபத்தைந்து மீட்டர் அளவுக்கு பூமியில் புதைக்கப்பட்டு தூண்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. வழித்தடம் நான்கு மற்றும் ஐந்து ஆகிய இரண்டும் சந்திக்கும் இடமாகவும் இது அமைக்கப்படுகிறது. இதில் கீழே இரண்டு தண்டவாளங்கள் நான்காவது வழித்தடத்திற்காகவும், மேலே இரண்டு தண்டவாளங்கள் ஐந்தாவது வழித்தடத்திற்காகவும் அமைக்கப்படுகின்றன.
உலகிலேயே முதல் முறையாக ஒரே தூணில் ஐந்து ரயில் தண்டவாளங்களுடன் மெட்ரோ ரயில் திட்ட பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவது மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. பணிகள் விரைவில் முடிவடைந்து பயன்பாட்டிற்கு விரைவில் வர வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு.